ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Kanyakumari யில் இருக்க விவேகானந்தர் பாறைக்கு போகணுமா? அதுக்கு டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு இப்போ ஆன்லைன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏன்னா அங்கே போய் க்யூவில் நிற்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் இந்த பூம்புகார் ஷிப்பிங் கார்பரேஷன் லிமிடெட் அப்படிங்கிற சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. P S C K F S dot T N dot G O V dot in அப்படிங்கிற சைட்டை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் பேஜ் வந்துடும். இதில் வந்துட்டு உங்களுக்கு டிக்கெட் அவைலபிலிட்டி, இப்போ மார்னிங் நான் லெவன் ஓ கிளாக் புக் பண்ணுறதுனால லெவன் ஓ கிளாக்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ அவைலபிலிட்டி இருக்குங்கிறத அப்படியே உங்களுக்கு காமிக்கும். உங்களுக்கு எந்த டைமிங்கில் உங்களுக்கு டிக்கெட் வேணும் அப்படின்றத நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். இதில் ஸ்பெஷல் என்ட்ரி, நார்மல் என்ட்ரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பெஷல் என்ட்ரி, நார்மல் என்ட்ரியில் வந்துட்டு உங்களுக்கு போட்டில் எதுவும் டிஃப்ரெண்ட் இருக்காது. ஏன்னா எல்லாம் ஒரே இடத்துல தான் உட்கார வைப்பாங்க. ஆனால் கியூ மட்டும் டிஃப்ரெண்ட் கியூவாக இருக்கும். இப்போ ஹண்ட்ரட் ருபீஸ்னால் அதில் கொஞ்சம் மக்கள் அதிகமாக போவாங்க, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்னால் கொஞ்சம் கம்மியாக போவாங்களா, அந்த டிஃப்ரெண்ட் தான் இருக்கும். அது அதனால் நீங்கள் ஒன்றும் போட்டில் எதுவும் தனியாக special class, first class, second class இருக்கும்னு நினைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுதான். இதில் வந்துட்டு இந்த எந்த டைமிங் வேணும்னு பார்த்து உங்களுக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே உங்கள் டைமிங் பார்த்து புக் பண்ணிட்டீங்கன்னா, புக் கொடுத்தீங்கன்னா புக் your டிக்கெட்னு சொல்லிட்டு டிக்கெட் மொபைல் நம்பர் கொடுத்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி கொடுத்து என்ட்ரு பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க கேப்சாவை டைப் பண்ணி என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உள்ளே போயிடும். இதில் நீங்கள் பேசஞ்சர் டீட்டெயில் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது அப்ளிகேண்ட் நம்பர், டைம் ஸ்லாட்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு எத்தனை எத்தனை பேர் ட்ராவல் பண்ண போகிறீங்கிறத இங்கே நோட் பண்ணி இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி கீழே மாறும். நான் ஒரு ஆள் போட்டு என்ட்ரு பண்ணுறேன். இதில் ஜெண்டர் செலக்ட் பண்ணி ஏஜ் கொடுத்துருங்க. ஐடி கார்டு கையில் என்ன ஐடி கார்டு இருக்கோ அதோட லாஸ்ட் ஃபோர் டிஜிட் கொடுங்க. கீழே இருக்க செக் பாக்ஸை டிக் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. நீங்கள் சப்மிட் கொடுத்தோன்னே உங்களுக்கு கரண்ட் அவைலபிலிட்டி எவ்வளோ டிக்கெட் இருக்குது, நீங்கள் எத்தனை டிக்கெட் புக் பண்ணுறீங்க, உங்கள் பேஜ் நம்பர் எல்லாம் வந்துடும். அப்புறம் கன்ஃபார்ம் அண்ட் ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் போயிடும். இதில் போயிட்டு பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் புக் ஆகிடும். இதை நீங்கள் அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு காமிச்சிங்கன்னா உங்கள் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. இதில் ரெண்டு மூணு ஆப்ஷன் இருக்குது. Travel agency booking, advance search booking, school school புக்கிங்னா school construction உங்களுக்கு எவ்வளோ அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் போடுவாங்கங்கிறது. இப்போ நீங்கள் அட்வான்ஸ் சர்ச் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த அட்வான்ஸ் சர்ச் சர்ச்சில் எந்தெந்த டேட்டில் எவ்வளோ எவ்வளோ டிக்கெட் அவைலபிலிட்டி இருக்குங்கிறது உங்களுக்கு காமிக்கும். டைம் ஸ்லாட் என்ன, நீங்கள் ஈஸியாக பார்த்து உங்களுக்கு எந்தெந்த டைமுக்கு டிக்கெட் வேணுங்கிறத பார்த்து நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சைட்டு ஓப்பனிங் ஆனோடனே இந்த வார்னிங் வந்துடும், இந்த ஆப்ரேஷன் அலர்ட் பேசஞ்சர் நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு. இதில் வந்துட்டு அங்கே உங்களுக்கு விண்டு ஸ்பீடு, அப்புறம் ரெயின், அப்புறம் சைக்ளோன் இருந்துச்சுன்னா டிக்கெட்டு கேன்சல் பண்ணிவிடுவாங்க. அந்த அதுக்காக வேண்டி உங்களுக்கு முன்னாடியே ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க.
ஏன்னா நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு எனக்கு நான் டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன், என்ன நீங்கள் அலோவ் பண்ணணும் இல்லை அதுமாரி இது, அதனால அவங்க சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த டிக்கெட் புக் பண்ணிவிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு டூ ஹவர்ஸ் முன்னாடியே உங்களுக்கு நாங்கள் அலர்ட் கொடுப்போம்னு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம PARMUKILI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.